ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று பிரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது. ஜெய் ப்ரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் ப்ரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் ப்ரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் நிகும்பலா யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி நிகும்பலா யாகம் இரவு 9 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை நடைபெறுகிறது. 9 அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் ப்ரத்யங்கிரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்பலா யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கிராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள்.
எதிரிகளை அடியோடு அழிப்பதில் பிரத்யங்கரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. இப்ப இந்த மிளகாய் சங்கல்பம் செய்யும் போது அந்த அக்னியை வந்து நீங்க கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும், ஜுவாலையை கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த பூஜை மட்டும்தான் நம்ம ராகுகால பூஜை செய்தால் நம்ம குடும்பத்துக்கே சொல்லணும்னு தோன்ற ஒரு பூஜை. எப்படி அண்ணனுக்கு சொல்றது, தம்பிக்கு சொல்றது, பெரியப்பா வீட்டுக்கு, சித்தப்பா வீட்டுக்கு எல்லாரும் நான் பண்றேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் எப்படி எல்லாருக்கும் சொல்றோம், எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கும். எதனால? இந்த பூஜையினால நம்ம பலன் பெற்றோம், நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு ஆசை தான், வேற எதுவும் கிடையாது. இந்த பூஜையை செய்தால் அவ்வளவு எளிமையாக ஒரு தாய் வந்து பேசுகின்றாள். ஒரு தெய்வம் பேசுகின்ற தெய்வம் கலியுகத்தில் உண்டென்றால் அது ஜெயபிரத்யங்கிரா அன்னை. இதை விட எளிமையான பூஜை வேறு எங்கும் யாரும் சத்தியமாக கொடுக்க முடியாது. இந்த ஆடி மாதத்தில் அவளை பூஜை செய்தால் ஆட்டி வைக்கின்ற பிணிகள் எல்லாம் விலகி போய்விடும். இந்த ஆடி மாதத்தில் அவளை நோக்கி நாம் ஒரு அடி அடித்து வைத்தால் அவள் 10 அடி அடித்து வைத்து நம்மளை காக்க ஓடி வருகின்றாள். எப்படி? நான் ஒவ்வொரு நாளும் ஆடி மாசத்துல பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். எப்படி? ஒவ்வொரு நாளும் அத்தனை பாட்டெல்லாம் போடணும்னா நான் என்ன பண்றது தெரியல. இந்தோயோ தீனா வந்து உட்கார்ந்துருக்கார். நம்ம பாடல்களை முதல் முதல்ல ஆன்மீக பாடல் முதல் முதல் நமக்காக இசையமைத்து கொடுத்தார். இப்ப நமக்காக அவர் இசையமைத்த பாடலை இப்ப இங்க வெளியிட்டதை திருப்பி எல்லாரும் இப்போ ஒரு 10 நிமிஷம் அதை கேட்போம். அதை இசையமைச்சவர் இங்க உட்கார்ந்துட்டு இந்த சன்னிதானத்துல இந்த நேரத்துல கேட்கும் போது இன்னமும் அவருக்கு தெய்வீக பாடலை நமக்கு இன்னும் நிறைய இசையமைத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
உத்தமமான குழந்தை பேற்றை அருளு. வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உறையும் பிரம்மாண்ட நாயகி ஜெய் பிரத்யங்கரா தேவியை
நெஞ்சார வேண்டிட நினைவுகளில் போற்றிட
சஞ்சாரமாகுமே செல்வம். தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே. தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே.
சொல்லாத வினைகள் சூழ்ந்திடும் போது சூலத்தை ஏந்திடுவாய். இல்லாத ஏழை வேண்டிடும் வாழ்வை அம்மா நீ தந்திடுவாய்.
உமையவளே மலைமகளே காப்பவளே அருள்பவளே ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம் தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம் அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரமல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச் செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே எங்க குள்ளங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஜெய் பிரத்யங்கிரே. மற்ற அஷ்டமிக்கும் ஆடி மாத அஷ்டமிக்கும் என்ன விசேஷம்? அதான் விசேஷம். எப்படி பார்த்தீங்களா? ஏற்கனவே வெளியிட்ட பாட்டு அதை இன்னைக்கு வெளியிடும் போது புதுசா இன்னைக்கு கேட்கும் போது நான் இப்போ 50,000 பேர் யூடியூப்ல பார்த்துட்டாங்கன்னு சொன்னேன். அது தவறு. 1,00,000 பேரை பார்த்துட்டாங்க. எப்படி? 1,00,000 பேர் பார்த்துட்டாங்க. 1,00,000 பேர் பார்த்துட்டாங்க. இந்த வரவேற்பு தான் உங்களுக்கு கிடைக்கணும்னு இன்னைக்கு வர சொன்னேன். எப்படி? அஷ்டமி நடுநிசி ஹோமத்தில் கலந்துகிட்ட அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அம்பாள் தரட்டும் வேண்டிக்கிறேன். அதே போல மிளகாய் சங்கல்பம் செய்த அத்தனை பேருக்கும் என்ன சத்ருக்கள் உபாதைகள் இருக்கோ அதையெல்லாம் விலக வேண்டும் வேண்டிக்கிறேன். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்த அடியார்கள், பரிகார பூஜை செய்த அடியார்கள், அவை நினைத்தாலே உங்கள் அனைவருக்கும் நன்மைகள் எல்லாம் பெருகட்டும். இந்த ஆடி மாதத்தில் நம்மளை ஆட்டி வைக்கின்ற பிணிகள் எல்லாம் ஒழியட்டும். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து 16 மாதம் இந்த நிக்கும்பலா யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் 40 வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிகும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரே.
ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும், மனசு குறையெல்லாம் வெளியேறும். புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், புதுசா வாழ்க்கைதான் உருவாகும். நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும். ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம்.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமி அவர்களை நேரில் சந்திக்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17.
நமது ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் ப்ரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.